உலக மேன்மை இது பற்றிய குருகுல பாடம் அன்று. அது முடிந்ததும் கேட்டார் ஒரு சீடர், இந்த உலகம் நல்லதா கெட்டதா? அதனால் நன்மையா தீமையா? கேள்வி கேட்ட சீடரிடம் எதிர்கேள்வி கேட்டார் குரு, பூனையின் பற்கள் நல்லதா கெட்டதா? இது ஒரு சிக்கலான கேள்வி என்று உணர்ந்த சீடர் அமைதி காக்க விளக்கினார் குரு. ஒரு தாய் பூனையின் பற்கள் அதன் பிள்ளை பூனைகளுக்கு கருணையின் பிறப்பிடம் அல்லவா? ஆபத்தான ஓரிடத்திலிருந்து பாதுகாப்பான இன்னொரு இடத்திற்கு கவ்வி செல்லும் மென்மையின் பிறப்பிடம் இருப்பிடம் அல்லவா அந்த பற்கள்? அதே பற்கள், அதே பற்கள் பூனையிடம் மாட்டிக்கொண்ட எலிகளுக்கு கொடூரத்தின் பிறப்பிடமாக ஆகிவிடுகிறது அல்லவா? கதற கதற கீறி கீறி கொன்று போடும் அந்த கொடூர கொடுமையின் இருப்பிடமாகி விடுகிறதல்லவா? அதுபோல்தான் இந்த உலகமும் சீடனே. உலகத்தில் உள்ள எதுவுமே நல்லதுதான், அதே நேரத்தில் அதுவுமே கெட்டதுதான். முத்தாய்ப்பாக முடித்தார் குரு. மேன்மை மிகு இந்த உலகில் நன்மையும் தீமையும் அவரவரை பொறுத்தது, அவரவரது சூழலை பொறுத்தது, மாறிக்கொண்டே இருக்கும். உண்மைதான். யோக்கியன் அயோக்கியன் என்று பூதிப்படையாக இங்கே யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் அயோக்கியன், தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்காதவன் யோக்கியன். நான் உங்களை சொல்லலைங்க. நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்க்கறது நல்லதுதான், ஆனா நல்லது கெட்டது தெரியாம வளர்க்கறது தான் நல்லது இல்லை. இயலாதவன் கையில் எடுக்கும் ஆயுதம் நல்லது அல்லது என்ற விமர்சனமே. இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் ஆயுதம் பரந்துபட்ட ஒரு புன்னகை. கண்ணாடி மீதான அழுக்கு எப்படி உன் முகத்துக்கு சொந்தமாகாதோ அதே போல்தான் அடுத்தவர் உன் மீது வீசும் அழுக்கும் உனக்கு சொந்தமாகாது, உன்னை பாதிக்கவும் கூடாது. என்ன மனிதரப்பா நீ? நீ தவறு செய்தால் வக்கீலாக மாறிவிடுகிறாய், அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறிவிடுகிறாய்.